Welcome to our channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணாத துணி தான் எடுத்திருக்கேங்க. இதை வந்து நான் ரெண்டாக மடித்து போட்டிருக்கேன். இதோட நீளம் அகலம் பார்த்திங்கன்னா பதினெட்டு இன்ச் இருக்கிற மாதிரி நான் எடுத்திருக்கேங்க. நீங்களும் அதே மாதிரி கரெக்டாக எடுத்து அதை ஃபோல்டு பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு பதிலாக பழைய ஷாலு, பழைய பெட்ஷீட்டு எது வேணால் எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே நான் அதே அளவுக்கு ஒரு பீஸ் எடுத்திருக்கேன். இது வந்து பழைய டிஷர்ட் தான், யூஸ் பண்ண முடியாத துணி தான் நான் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா பேண்ட் பீஸ் தான். இந்த பேண்ட்டோட கீழ் போர்ஷன் நம்ம ஏற்கனவே யூஸ் பண்ணிட்டோம். இதோட மேல் இருக்குது பார்த்திங்களா, அந்த பட்டி போர்ஷன் தான் நான் எடுத்திருக்கேன். இதை வந்து ரெண்டு பீஸ் இருக்குது, ஒரு பீஸ் மட்டும் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அதுக்கு மேலே தகுந்த மாதிரி அதே பதினெட்டு இன்ச் இருக்கிற மாதிரி இதை கட் பண்ணி எடுத்துட்டேன். அதே மாதிரி இது இன்னொரு டிஷர்ட் தாங்க. இதையும் அந்த கழுத்து போர்ஷன் வரைக்கும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த கீழே இருக்குது பார்த்தீங்களா, இதை மட்டும்தான் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை அப்படியே டபுளாக ஃபோல்டு பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பீஸ்க்கு மேலே இந்த பீஸை வச்சுருக்கேங்க. இந்த டிஷர்ட்டில் பார்த்தீங்கன்னா பேக்கெட் இருக்குது, அதை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம், அது தேவைப்படாது. இப்போ இது டபுளாக ஃபோல்டு பண்ணி கரெக்டாக அந்த நாலு ஓரமும் கரெக்டாக எடுத்து விட்டுருங்க. இதுக்கு மேலே இன்னும் நீங்கள் துணி இருந்தால் மேலே வைக்கலாங்க. நான் இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பழைய நைட்டி தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஃபேடாக யூஸ் பண்ண முடியாத நைட்டி தான் எடுத்திருக்கேன். நைட்டியோட அந்த கீழ்ப்பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இப்போ அதுக்கு மேலே தான் நம்ம ஏற்கனவே ஃபஸ்ட்டு ஒரு டிஷர்ட் வந்து கட் பண்ணி மார்க் பண்ணியிருந்தோம்ல, அந்த டிஷர்ட்டை வந்து இதுக்கு மேலே வச்சுருக்கேன். நாலு பக்கமும் பதினெட்டு இன்ச் இருக்கிற மாதிரி. இப்போ அந்த டிஷர்ட் இதுக்கு மேலே போட்டு கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே கீழே விட இந்த மாதிரி மேலே போட்டுக்கோங்க, ஏன்னா கீழே இருக்க பீஸ் வந்து நல்லா லென்த்தாக இருக்குது, அதை நம்ம வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மேலே பாருங்க, நான் காமிக்கிற மாதிரி இதுக்கு மேலே வச்சு இதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். கரெக்டாக ரெண்டு பீஸ் வரும், நைட்டியோட பீஸ் ரெண்டு பீஸ் நமக்கு கிடைக்குங்க. இதே மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் நமக்கு கிடைக்கும். இப்போ அந்த மேலே இருக்க அந்த டிஷர்ட் அளவுக்கே கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த ரெண்டு பீஸையும் நம்ம அலைன் பண்ணி வச்சுக்கலாங்க. ஏற்கனவே நம்ம ஃபஸ்ட்டு துணியெல்லாம் வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதுக்கு மேலே இந்த டிஷர்ட்டும் அதுக்கும் மேலே இப்போ அந்த நைட்டியில் கட் பண்ணோம்ல அந்த பீஸும் இதுக்கு மேலே கரெக்டாக அலைன் பண்ணி வச்சுக்கலாங்க. அப்புறம் இந்த நாலு ஓரமும் துணியெல்லாம் எங்கேயாவது சுருங்கி மடங்கி இருந்தால் அதை கரெக்டாக எடுத்து விட்டுருங்க. இந்த நாலு கார்னர்லேயும் நீங்கள் குண்டூசி வச்சு குத்திக்கலாங்க, அது நகராமல் இருக்கிறதுக்காக. இல்லை நீங்கள் வந்து மூணு ஓரம் மட்டும் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் மூணு ஓரம் மட்டும் தச்சு காமிச்சிருக்கேன். மூணு ஓரம் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஒரு ஓரம் எடுத்துக்கோங்க. ஒரு கார்னர் சைடு நீங்கள் மார்க் இப்போ நான் காமிக்கிற மாதிரி ஒரு ஓரம் மட்டும் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு ஓரத்தில் மட்டும் ஒரு இன்ச் ஒரு இன்ச் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அதாவது நாலு சைடில் ஒரு சைடில் மட்டும் இந்த மாதிரி டேப்பை வச்சு ஒரு இன்ச் ஒரு இன்ச் இருக்கிற மாதிரி அந்த எண்டு வரைக்கும் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பக்கம் மட்டும் மார்க் பண்ணிங்கன்னா போதும் ஃபஸ்ட்டு. இப்போ ஒரு சைடு மார்க் பண்ணியாச்சுங்க. இப்போ அதே மாதிரி இந்த பக்கம் நான் காமிக்கிற மாதிரி இதுக்கு கீழ் சைடு நீங்கள் மார்க் பண்ணதுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதை அப்படியே நீங்கள் அப்படியே நான் காமிக்கிற மாதிரி கேர்வாக வரைஞ்சிங்கன்னா போதும். இப்படி ஆஃப் சர்க்கிள் மாதிரி அந்த ஒவ்வொரு இன்ச்லேயும் ஒரு எட்ஜிலேருந்து இன்னொரு எட்ஜ் வரைக்கும் இந்த மாதிரி வளைவாக ஃபுல்லாக அப்படியே மார்க் பண்ணிகிட்டே வாங்க.
இதே மாதிரி அந்த எண்டிங் வரைக்கும் பண்ணணும். இந்த கார்னர்லேருந்து அந்த கார்னரில் வர வரைக்கும் பண்ணணும். நம்ம இந்த ஒரு சைடு வந்து ஒரு இன்ச் ஒரு இன்ச் மார்க் பண்ணனால நமக்கு இந்த மாதிரி கேர்வாக வரைகிறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி இந்த ஃபுல்லாக இந்த ஸ்டார்டிங்லேருந்து அந்த எண்டிங் வரைக்கும் அப்படியே பண்ணிகிட்டே வாங்க. இப்போ இந்த ஒரு எட்ஜஸ் ஃபுல்லாக நம்ம முடிச்சிட்டோம். கீழே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு இந்த பக்கம் எப்படி பண்ணோமோ அதே மாதிரி இன்னொரு சைட்லேயும், அதுக்கு இன்னொரு சைடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைட்லேயும் ஒரு இன்ச் ஒரு இன்ச்சாக மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணி நீங்கள் வரைஞ்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். அந்த கேர்வ் மாதிரியே ஜஸ்ட் நீங்கள் அப்படியே லைன் போட்டிங்கன்னா போதும். ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இதை ஃபுல்லாக நீங்கள் மார்க் பண்ணதுக்கப்புறம் இதை அப்படியே நீங்கள் மிஷினில் வச்சு தச்சு எடுத்தால் போதும். இந்த மாதிரி எனக்கு வளைவாக வரல அப்படின்னு சொல்கிறவங்க லாங் சைஸ் ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே லைன் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கிராஸாக வளைவாக வராமல் கேர்வாக வராமல் ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் லாங் சைஸ் ஸ்கேல் வச்சு இந்த ஸ்கொயர் ஷேப்புக்கு ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே லைன் கூட போட்டுக்கலாம். இது வந்து நான் கேர்வாக வரைஞ்சதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து மிஷினில் வந்து அதை அப்படியே தைக்க போகிறோம். அவ்வளோதான். நம்ம ஒவ்வொரு இன்ச்சுக்கும் இந்த மாதிரி கேர்வாக மார்க் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அதில் அப்படியே தைச்சி எடுத்துக்கோங்க. முடியும் போது டபுள் ஸ்டிச் போட்டு முடிச்சுக்கோங்க. இல்லை அப்படியே கூட நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம நாலு கார்னர்லேயுமே நம்ம லை பீஸ் வைப்போம் பார்டருக்காக. அந்த லைன் போட்டிருக்க பார்த்தீங்களா, அதுலேயே நம்ம அப்படியே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாங்க. முடிக்கும் போது பார்த்திங்கன்னா டபுள் ஸ்டிச் போட்டு முடிச்சுக்கோங்க. இதே மாதிரி அந்த லைன்லேயே ஃபுல்லாக நம்ம அப்படியே ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ இதுக்கப்புறம் நான் எப்படி சொல்கிறேன்னு பாருங்கள். இப்போ நீங்கள் ஃபுல்லாக தைச்சாச்சு. இப்போ இதை ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். என்னடா அது தைக்க சொல்லிட்டு இப்போ கட் பண்ண சொல்கிறாளேன்னு யோசிக்காதீங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் மேட்டு பார்க்குறக்கு ரொம்ப அழகாகவும் இருந்துச்சு. நம்ம வந்து மூணு ஓரம் தைச்சி ஒரு ஓரம் தைக்காமல் விட்டுருப்போம் பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதில் லாஸ்ட்டாக இருக்கிற பீஸ் மட்டும் விட்டுட்டு மேலே இருக்க அந்த மீதி பீஸ் எல்லாம் அந்த தையல் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதை தாண்டி இப்படி ஸ்ட்ரெயிட்டாக அந்த கேர்வாக அப்படியே கட் பண்ணிகிட்டே வரணும். அவ்வளவுதான். தையலில் கட் பண்ணிடாதீங்க. நம்ம ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் அது கீழே கேப் விட்டு அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கடைசியாக இருக்க துணியில் வந்து கட் விழக்கூடாது. அதுக்கு மேலே மட்டும் நான் காமிக்கிற மாதிரி சிசரை பாருங்கள், இப்படி வச்சுட்டு அதை அப்படியே கட் பண்ணணும். அவ்வளோதான். இப்போ வந்து கட் பண்ணுறதுக்கு இன்னும் ஈஸி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஸ்டிச் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து நடுவில் வந்து ஒரு கோடு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கேர்வாக வரைஞ்சிட்டு இப்போ அதுக்கு மேலே நீங்கள் வந்து கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. நம்மளோட தையலில் வந்து கட் விழாது. அதே மாதிரி நீங்கள் சிசரை வந்து அந்த துணிக்கு வைக்கும்போது அடியில் வந்து அந்த கீழே சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த கிளாத்துக்கு மேலே சிசர் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஈஸியாக கட் பண்ணிடலாம். இப்போ இதே மாதிரி ஒவ்வொரு லைன்லேயுமே கட் பண்ணிக்கலாங்க. நான் சொன்ன மாதிரி அந்த லாஸ்ட் வரைக்குமே கட் பண்ணிடுங்க. நம்ம தையல் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்தில் கரெக்டாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இது ஃபுல்லாக கட் பண்ணியாச்சுங்க. இப்போ இப்படி தான் இருக்கும் நமக்கு. இப்போ இந்த நாலு ஓரம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதுக்கு கான்ட்ராஸ்டான இன்னொரு கலரில் ஒரு பீஸ் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா பழைய ஷாலில் இருக்க பீஸ் தான் எடுத்திருக்கேன். ஃபைவ் இன்ச் அகலம் இருக்க மாதிரி நல்லா லென்த்தாக இருக்க மாதிரி பீஸாக பார்த்து எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து யூஸ் பண்ணாத பழைய சாரீ இல்லை பழைய ஷால் எது வேணால் எடுத்துக்கலாங்க. ஆனால் நல்லா லாங்காக இருக்கிற மாதிரி பீஸாக பார்த்து எடுத்துக்கோங்க.
இதை வந்து டபுளாக ஃபோல்டு பண்ணி இப்போ நான் காமிக்கிற மாதிரி இந்த மேட்டுக்கு மேலே வச்சு ஓரமாக அப்படியே தச்சு எடுத்துக்கணும். இதே மாதிரி நாலு ஓரமும் தச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், நான் காமிக்கிற மாதிரி இதை அப்படியே பேக் சைடில் இப்படி ஃபோல்டு பண்ணி ஸ்ட்ரைட்டாக ஒரு தையல் போட்டுடலாம். அவ்வளோதான், வேறு எதுவுமே செய்ய வேண்டாம். இப்போ இந்த நாலு ஓரமும் ஜஸ்ட் இதை மடித்து அப்படியே ஒரு தையல் மட்டும் போட்டால் போதுங்க. அப்புறம் இந்த நாலு கார்னர்லேயும் நம்ம ஃபஸ்ட்டு தைக்கும்போது ஒரு சின்ன ஃபோல்டு பண்ணி அப்படியே நீங்கள் அந்த தைக்கணுங்க. ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி அந்த ஓரம் தைக்கும் போது ஜஸ்ட் இந்த கார்னரில் மட்டும் ஒரு சின்ன மடிப்பு மடித்து அப்படியே தைக்கணுங்க. இப்போ நாலு ஓரமும் ஸ்டிச் பண்ணியாச்சு. எகைன் இதை வந்து ஒரு ஃபோல்டு பண்ணி பேக்கில் ஃபோல்டு பண்ணி அப்படியே ஓரத்தில் தைச்சி எடுத்தால் நமக்கு சூப்பராக ஒரு டோர்மேட் ரெடி ஆயிருங்க. எப்போ ஒரே மாதிரி டோர்மேட் செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாகவும் ட்ரை பண்ணலாங்க. பார்க்க நீட்டாகவும் இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி வீட்டில் இருக்க வேஸ்ட்டு துணிகளை வச்சு இந்த மாதிரி மேட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.